ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். தீராத நோய்கள் தீரவும் அனைத்து பாவங்களும் விலக வழிபட வேண்டிய ஸ்ரீ சிம்மாச்சலம் ஸ்ரீ லக்ஷ்மி வராக நரசிம்ம பெருமாள். இந்த கோவில் விசாகப்பட்டினத்திற்கு அருகில் கடற்கரையோரம் ரத்தினகிரி மலையின் வனப்பகுதிக்கு நடுவில் அமைந்துள்ளது. மலையடிவாரத்தில் இருந்து மேலே செல்வதற்கு வண்டி இருக்கின்றது. படியில் ஏறிச் செல்ல விரும்புவோர் ஆயிரம் படிகள் ஏற வேண்டும். விஷ்ணு பக்தனான தன் மகன் பிரகலாதனை கொல்ல ஹிரண்யகசிபு எவ்வளவோ முயற்சிகள் செய்தும் அவை பயனற்று போன நிலையில் பிரகலாதனை கடலில் வீச ஆணையிட்டான். ஆனால் அவ்வாறு வீசும்போது ஸ்ரீ மகாவிஷ்ணு அந்த மலை மீது இறங்கி பிரகலாதனை காத்தார். அதுதான் சிம்மாத்ரி என்ற இன்றைய சிம்மாச்சலம். முனிவர்கள் பக்தர்களின் வேண்டுகோளின்படி ஸ்ரீ வராக நரசிம்மராக அங்கேயே குடிகொண்டுள்ளார். அட்சய திருதியை அன்று மட்டுமே நிஜரூப தரிசனம் தருகிறார். மற்றைய நாட்களில் சந்தன காப்பு அலங்காரத்துடன் திகழ்கிறார். இவரை வழிபடுவதால் அனைத்து பாவங்களும் விலகும், தீராத நோய்கள் தீரும் என்பது ஐதீகம். நன்றி. ஹரே கிருஷ்ணா.